திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் நூற்றி பதிமூன்று, முதல் தந்திரம். முதல் தந்திரத்தில் உபதேசம். விண்ணின்று இழிந்து வினைக்கேடாய்மை கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்றிருக்கியோ ருப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பு அறுத்தானே. வானத்தில், அதாவது அண்டத்தில் வெவ்வேறு நிலைகளில் இருக்கும் ஆன்மாக்கள் உலகத்தில் இறங்கி வந்து அவரவர் வினைக்கு ஏற்ப பலவிதமான உடல்களை ஏற்று பிறக்கும்போது அடியவர்களின் உள்ளம் குளிர்விக்கும் திருவடிகளை அவர்களின் தலைக்கு மேலே காவலாக வைத்து அவர்களின் உடலுக்குள்ளே உயிர் சக்தியாய் நின்று தான் யார் என்பதை உள் இருந்து உணர வைத்து உயிர்களுக்கு ஞான காட்சியாய் தனது ஈடு இணையில்லாத பேரானந்த நிலையை காட்டி அடியவர்களின் ஆன்மாவை மூடியிருக்கும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அகற்றி அருளுகின்றார் எம்பெருமான் சதாசிவ மூர்த்தி. சிவபெருமான் தனது மேலான நிலையில் இருந்து இறங்கி வந்து நம்முடைய வினைகளை எல்லாம் தீர்க்கும் விதமாக குளிர்ச்சியான தன் திருவடிகளை நமக்கு சிறந்த பாதுகாவலனாக தருகிறார். அவர் நம் உடலின் உள்ளேயும் உயிரின் உள்ளேயும் நின்று ஒப்பற்ற ஆனந்தத்தை நமக்கு காட்டி நம் குற்றங்களையெல்லாம் நீக்கி அருளுகின்றார்.
திருமூலதேவ நாயனார்.
பரன் என்பதற்கு பொருள் சுகத்தை அளிப்பவர் என்று பொருள். இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிலைத்து நிற்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.